மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றியோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்வதற்கான வழிகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலே, இதோ ஹுக்ஸ்லே என்ற அறிஞர் நமக்கு ஒரு புதிய பாடத்தை இன்று சொல்லிக் கொடுக்கின்றார். வழக்கமாக மனிதராகிய நமக்கு அனுபவத்திலே பெருமைப்படுகின்ற ஒரு செயல்பாடு உண்டு. எனக்கு இத்தனை ஆண்டு அனுபவம் உண்டு, எனக்கு இத்தனை ஆண்டு அனுபவம் உண்டு, எனவே எனக்கு எல்லாம் தெரியும், என்னால் செய்ய முடியும் என்று பல பேர் சொல்வதை கேட்டிருக்கிறோம். அனுபவம் என்றால் என்ன? ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி. இதோ இந்த ஹுக்ஸ்லே என்பவர் இந்த அனுபவம் என்பதற்கு ஒரு புதிய பதிலை நமக்கு தருகிறார். அவர் கூறுகிறார், Experience is not what happens to a man. It is what a man does with what happens to him. அனுபவம் என்பது மனிதனுக்கு என்ன நிகழ்கிறதோ அதுவல்ல, தனக்கு நிகழ்வதை வைத்து மனிதன் என்ன செய்கிறானோ அதுதான் அனுபவம். தீயிலே கையை வைத்தால் அது சுடும் என்று எனக்கு தெரியும், ஆனால் மீண்டும் மீண்டும் நான் அதை செய்து கொண்டே இருக்கிறேன் என்றால் அது அனுபவம் அல்ல. தீயிலே விரலையிட்டால் அது ஒரு முறை இட்டேன், அது சுட்டது, எனவே உடனே அதை எடுத்துக்கொண்டேன், இனியும் நான் தீயிலே கை வைக்க மாட்டேன் என்பது அனுபவம். பாருங்கள், இவர் அழகாக குறிப்பிடுகிறார், அனுபவம் என்பது மனிதனுக்கு என்ன நிகழ்கின்றதோ அதுவல்ல. எனக்கு இப்படியெல்லாம் நடந்தது, எப்படியெல்லாம் நடந்தது, நடந்ததால் என்ன பயன்? அப்படி நடந்த நிகழ்ச்சிகளை வைத்து நான் என்ன செய்தேன், அந்த நிகழ்வுகளுக்கு என்னுடைய பதிலிருப்பு எப்படி இருந்தது என்பதில்தான் அனுபவம் இருக்கிறது. எனக்கு பல நிகழ்வுகள் நடக்கலாம், ஆனால் அதிலிருந்து நாம் எதையும் பெறாமல் வெறும் வெறுங்கையோடு போகின்ற சூழ்நிலைகளும் மனிதர்களும் இருக்கின்றார்கள். எனவே அன்பு அனுபவம் என்பது எனக்கு என்னென்ன நிகழ்ந்தது என்பதில் அல்ல, எனக்கு நிகழ்ந்தவற்றில், நான் என் வாழ்க்கையிலே சந்தித்தவற்றில் நான் எப்படி அவற்றுக்கு பதில் மொழி கொடுத்தேன் என்பதில்தான் அனுபவம் இருக்கிறது. அப்படி சரியான விதத்திலே ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் நான் பதில் மொழி கொடுத்திருந்தால், ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நான் சரியான விதத்திலே கையாண்டிருந்தால் எனக்கு அனுபவம் என்று என்னால் சொல்லிக்கொள்ள முடியும். அப்படியேப்பட்ட அனுபவம்தான் ஒரு சிறந்த ஆசிரியர்.
அடிக்கடி நாம் சொல்லியிருக்கிறோம் அல்லவா, அனுபவம் ஒரு சிறந்த ஆசிரியர். எப்போது என் வாழ்க்கையில் நடக்கின்றவற்றோடு நான் எப்படி அதற்கு பதில் மொழி கொடுக்கிறேன் என்பதில் தான் உணர்ந்து செயல்படுவோமா? அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.